7ஆம் வகுப்பு TAMIL விரிவானம் பள்ளி மறுதிறப்பு எழுதியவர் சுப்ரபாரதி மணியன் அவர்கள். பாரதியார் வேற, சுப்ரபாரதி மணியன் அவர்கள் வேற. சுப்ரபாரதி மணியன் அவர்கள் 25/10/1955 திருப்பூர்ல பிறந்தவங்க. குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியிருக்காங்க. கனவு என்னும் இலக்கிய இதழையும் நடத்தி வர்றாங்க. அப்போ என்னன்னு சொன்னா பாரதியாரை போல கனவு காணக்கூடிய அளவுல கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வரக்கூடியவங்க சுப்ரபாரதி மணியன் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். அடுத்து பின்னல், வேட்கை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்காங்க. இப்ப நம்ம இதை கூட எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கலாம். என்னன்னு சொன்னா சுப்ரபாரதி மணியன் அவர்கள் கதை சொல்றதுல ரொம்ப வேட்கையுடையவர். அவர் தண்ணீர் யுத்தம்ங்கிற கதையை எழுதுனாங்க. அப்போ என்னன்னு சொன்னா அந்த தண்ணீர் யுத்தத்துல என்னன்னு சொன்னா புத்து மண்ணு மேல என்ன செய்ய, நம்ம எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் என்ன செய்யாது, அது ஒலைஞ்சு போகாது, அது பின்னி இருக்க அந்த புத்து மண்ணு கலைஞ்சு போகாது அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம்னா நம்ம கதை சொல்லும் கலை, வேட்கை, தண்ணீர் யுத்தம், புத்து மண், பின்னல் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். கல்விக்கு உரிய பருவம் எது அப்படின்னு சொன்னா இளமை பருவம் தான். அந்த இளமையில கல் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஔவையார் அவர்கள். அப்ப இளமையில கல்லுன்னு சொன்னது யாருன்னா ஔவையாருங்கிறது மறக்க கூடாது. இளமையில் கற்கும் கல்வி ஒருவனை சான்றோனா உருவாக்கும். அப்ப இளமையில் கற்கும் கல்வி ஒருவனை எவ்வாறு உருவாக்கும்னா சான்றோனாக உருவாக்கும். எந்த காரணத்திற்காகவும் கல்வி கற்பதை தவிர்க்க கூடாது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய கதையை தான் நாம இந்த பள்ளி மறுதிறப்புங்க தலைப்பின் மூலமா பார்க்க போறோம். கோடை காலத்துல என்னன்னு சொன்னா 2 மாதம் விடுமுறை விடுவாங்க. ஏப்ரல் மேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் அறிஞ்சிருப்போம். இந்த 2 மாதங்கள் என்னன்னு சொன்னா கடகடன் ஓடி 2 நாட்கள் மட்டும்தான் பள்ளி மறுபடியும் திறக்கிறதுக்கு நாட்கள் இருக்குது. பேருந்து நிறுத்தத்துல மதிவாணன் அவன் என்னன்னா சிந்தனை, ஏதோ ஒரு சிந்தனையோடு அங்க காணப்படுறான். அந்த இடத்துல அவன் மதிவாணனுடைய தோளை தொட்டபடி கவின்கிறவன் என்ன ஒரு சிந்தனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் 2 நாள்ல பள்ளி திறக்க போகுது அப்படின்னு சொல்லி மதிவாணன் சொல்றான். அப்ப பள்ளிக்கு போகணுங்கிற கவலையா அப்படின்னு சொல்லும்போது கவலையெல்லாம் இல்ல, எப்போ பள்ளிக்கு போறதா இல்ல பின்னல் ஆடை நிறுவனத்துக்கு போறதாங்கிறது தான் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றான். பின்னல் ஆடை நிறுவனங்கும் போது பனியன் கம்பெனின்னு சொல்லி சொல்லுவோம்னா திருப்பூர்ல அந்த இடம் தான். கவின் நாங்கெல்லாம் பின்னல் ஆடை நிறுவனத்துக்கு தான் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு எடுத்து சொல்றான். ஆனா மதிவண்ணன் எனக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்ல, என்னடா குழப்பம் அப்படின்னு சொல்லும்போது வாரம் வாரம் சம்பளம் கிடைக்கும், திரைப்படம் பார்க்கலாம், பாக்குறதுக்கு காசு கிடைக்கும், சாயங்காலமானா பரோட்டாவும் கிடைக்கும், இடையில போண்டா, வீட்டுல யாரும் திட்டுறது இல்ல, மகிழ்ச்சியா தான் இருக்கும். ஆனா இந்த மகிழ்ச்சி போதுமா அப்படின்னு நினைக்கிற நேரத்துல கவின் இது போதும் அப்படின்ட்டு எடுத்து சொல்றாப்புல இருக்கு. கோடை விடுமுறை தொடங்கி போது இந்த குழப்பம் மதிவாணனுக்கும் காணப்படுது. ஆனா 4-5 நாட்கள் அக்கா வீடு, அடுத்து அத்தை வீடு அப்படின்னு சொல்லி போய் தொலைக்காட்சியும் பார்த்து பொழுத போக்குறான். இந்த நிலைமையில தான் கவின்கிறவன் ஒரு நாள் என்னன்னு சொன்னா, சும்மா தானே இருக்க, வாடா பின்னலாடை நிறுவனத்துக்கு போகலாம், புதிய உடைகள், எழுதுகோள்கள், குறிப்பேடுகள் வாங்க பணம் சம்பாதிச்சிருவேன், இந்த விடுமுறையில வீட்லயும் சுமையா இருக்க வேண்டியதில்லை, பின்னலாடை நிறுவனத்துக்கு ஆள் வேணுங்காங்க, வாடா அப்படின்னு சொல்லிட்டு மதிவாணனை கூட்டிட்டு போறான் கவின். சரி என்று என்ன செய்யறான், மதிவாணனும் சேர்ந்துறான். அங்கு ஆடையை அடுக்கி கட்டுற வேலை தான் அவங்களுக்கு காணப்பட்டுச்சு. சனிக்கிழமை ஆனா வார சம்பளம், 10 மணிக்கு பிற்பகலும் வடை, தேநீர், இரவுல பரோட்டா, இப்படி அந்த நாட்கள் வந்து காணப்படுது. அப்போ அந்த சம்பள பணமானது செலவழிஞ்சு போகாம இருக்கிறதுக்காண்டி தன் தாயிடம் கொடுத்து வைக்கிறாங்க. பள்ளி திறக்கும் போது நல்லா செலவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பின்னலாடை நிறுவனத்துல நல்ல சம்பளம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம தேவைக்கு மிகுதியா என்னன்னா பின்னலாடைக்கு கம்பெனில தேவைக்கு மிகுதியா ஆட்கள் தேவைப்படுறதுனால வேலைக்கும் குறைவில்லாம காணப்படுது. ஆனா அந்த பின்னலாடை நிறுவனத்துல அதிகாரிகள் ஆய்வுக்கு வரும்போது வெளியில அனுப்பிடுறாங்க. ஏன்னு சொன்னா குழந்தை தொழிலாளர்கள் வந்து வேலை பார்க்க கூடாது அப்படிங்கிறதுனால. அப்படியே பார்த்துட்டாலும் வயது 15ன்னு சொல்ல சொல்றாங்க. தொழிலாளியா இருப்பது ஒண்ணும் கேவலம் இல்லை. ஆனா படிக்கிற வயசுல வேலை தேவையா? மருத்துவர், பொறியாளர், வெளிநாட்டு வேலை அப்படின்ட்டு அவனுக்குள்ளேயும் கனவுகள் காணப்பட்டுச்சு. படித்தா வேற வேலை பார்க்கலாம், அதிகமா சம்பளம் கிடைக்கும், படித்து விட்டு சொந்தமா தொழிலும் செய்யலாம். அப்படி இல்லாம இந்த வயதுல இருந்து தொழிலாளியாகவே வாழ்க்கையை கடத்துவதா அப்படின்னு சொல்லிட்டு மதிவாணன் சிந்திக்கிறான். கல்வி அறிவு தான் முதன்மையானது. ஒரு பட்டமாவது வாங்கணும். எதிரில இருந்து விளம்பர பலகை கண்ணில் படுது. அதுல அம்பேத்கரும் அப்துல் கலாமும் தென்படுறாங்க. இவர்களை போல உயர வேண்டுமானால் படிப்பு வேண்டும். படிப்பு இல்லாமல் உயர முடியுமா? படிப்பு அடிப்படை தேவை. பள்ளிக்கு போகலன்னு சொன்னா அப்பா சரின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சம்பளம் வருதே, குறைந்த சம்பளத்திற்காக படிப்பை தொலைப்பதா அப்படின்னு சொல்லி போண்டாவும் வடையும் புரோட்டாவும் வீட்டில் கிடைக்காது, அவற்றுக்கு அடிமையாவதா? தலையை உலுக்கி கொண்டே மதிவாணன் யோசிக்கிறான். வரும் பேருந்தெல்லாம் நிரம்பி வழியுது. ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் மிகுதியான கூட்டம். பேருந்துல நுழைவது ஒரு விளையாட்டு சாதனை போல காணப்படுது. பின்னலாடை நிறுவனத்துக்கு போனா உடையெல்லாம் இந்த கூட்டத்துல கசங்கி என்ன செய்யும், அழுக்கா போய் இருக்கும். கவின் வந்து பின்னலாடை நிறுவனத்துக்கு வந்து மதிவாணன் கையை இழுக்கிறான். கூட்டம் தான், ஆனா போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த நிலைமையில மதிவாணன் தன் அருகில நின்று முதியவரை பாக்குறான். முகமும் ரொம்ப சுருங்கி போய் காணப்படுது. மலிக்கப்படாத முகம், சோர்வா காணப்படுறாங்க. இது நல்லூர் போகுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மதிவாணன் வந்து நின்ற பேருந்தை பாக்குறான். முதியவரின் பார்வை அக்கம் பக்கத்துல இருந்த சிறுவர்கள் மீது காணப்படுது. இது நல்லூர் போகுமான்னு சொல்லி திரும்பியும் கேக்குறாங்க. அப்போ ஒரு சிறுவன் பேருந்துடைய முகப்பை கூர்ந்து கவனிக்கிறான். எதுவும் பேசாம புன்முறுவல் பூக்குறான். என்னப்பா போகுமா என்று மீண்டும் கேட்கிறாங்க. யாருக்கு தெரியும், எங்களுக்கு படிக்க தெரியாதே என்று கூறியபடி ஒரு சிறுவன் முகத்தை திருப்பி கொண்டான். சின்ன பசங்களா இருக்கீங்க, இது கூட படிச்சு சொல்ல தெரியாதா அப்படின்னு சொல்ற நேரத்துல ஒருவன் வெறுப்போடு இடைமறிக்கிறான். பெரியவரே, இதை படிக்க கூட உங்களுக்கு தெரியாதா? ஓ வென்று கேலியா சிரிக்கிறான். இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த மதிவாணன் அந்த பெரியவர் அருகே செல்றான். இந்த பேருந்து நல்லூர் போகாதுங்க, நல்லூர் பேருந்து வந்தா சொல்றேன் அப்படின்னு சொல்றான். சரி தம்பி அப்படின்ட்டு முதியவரும் சொல்றாங்க. முதியவருக்கு படிப்பு இல்லை, பேருந்தில் எழுதி இருப்பதை படிக்க முடியல. இந்த வயதிலும் அவமானப்படுகிறார். கல்வி அறிவு இல்லாமல் போய்விட்டால் நானும் இப்படிதான் வாழ்க்கை முழுவதும் அவமானப்பட வேண்டும். நல்ல கல்வி அறிவு, தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். நல்ல படிப்பு தான் சிறந்த மனிதனாக்கும் என்ற எண்ணம் மதிவாணனுக்கு வருது.
பேருந்துடைய ஓசை காதை அடைக்குது மதிவாணனுக்கு. விறுவிறுன்னு நடக்க தொடங்குறான். டேய் குரல் அப்படி டேய்ன்னு சொல்லிட்டு கவின் இருந்து குரல் வருது. எங்கடா போற? பள்ளிக்கு. பள்ளி திறக்கிறதுக்கு இன்னும் 2 நாள் இருக்கேடா, பள்ளிக்கு போறேன்டா அப்படிங்கிறான். சாலையை கடந்த போது மதிவாணனுக்கு பெருமூச்சு வருது. ரெக்கைகளை கட்டி கொண்டு பறப்பது போல் இருந்தது. இப்படியே பறந்து போய் யாருமில்லாத பள்ளியை வேடிக்கை பார்க்க வேண்டும் போல் இருந்தது அவனுக்கு. இளமையில் கல்வியுடைய முக்கியத்துவத்தை சுப்ரபாரதி மணியன் அவர்கள் பள்ளி மறுதிறப்புங்கிற தலைப்பின் உள்ள கவிதையின் மூலமா அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. கேட்டதோடு மட்டுமில்லாம நாமும் கல்வி அறிவை பெறுவோம், வாழ்க்கையில வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.